இல்லை, எனக்கு இப்போ ஒரே ஒரு டவுட்டு தான் இப்போ எனக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இவ புருஷன் வந்து பாலவிநாயகர் இருக்கான்ல, இவகிட்ட சொல்லிட்டான் போல, சீக்கிரம் எத்தனை நாளைக்கு தான் நீயும் வந்து இப்படியே இங்கேயே இருப்ப, அவனுக்கு அங்கே நம நமங்குது போல, துடிக்குது போல, அதனால எத்தனை நாளைக்கு தான் இவன் கூடயே இன்னும் இந்த குப்பை கொட்டிக்கிட்டு கிடப்ப, காலாகாலத்தில் வா, ஆறு வருஷம் ஆச்சுல, இன்னமா வந்து ஒரு வீடு வாசல் வாங்காமல் இன்னும் வந்து சொத்து சேர்க்காம இப்படியே இருக்கிற, ஏதாவது ஒரு சண்டையை போட்டுட்டு கிளம்பி வா, சீக்கிரமாக டார்கெட்டை அச்சீவ் பண்ணு, சீக்கிரமாக ஒரு வீடு வாசலை வாங்கு அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்துருப்பான் போல. அதனால இப்போ இப்போ வாயிலிருந்து வார்த்தைகள் இவ எதனால இப்படி பேசுறான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்கிறேன் நான், ஏன்னா உங்கள்கிட்ட சொல்லாமல் யாருக்கிட்ட சொல்ல போகிறேன். நேற்று நான் என்ன சொன்னேன் லைவில், நான் வந்து அப்போ டூ வீலர் ஆட்டோ கன்சல்ட்டிங்காக இருந்தப்போ நான் வெளி வெளியூர் போயிட்டு வரும்போது என் பொண்டாட்டிக்கு ரெண்டு மூணு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுப்பேன். தலை நிறையா வச்சு நாங்கள் ரெண்டு பேர் வந்து சந்தோஷமாக இருப்போம். வாழ்க்கையில் எல்லார் குடும்பத்து குடு குடும்பத்துலேயும் இருக்கிற மாதிரி தான் நானும் என் குடும்பத்தோடு இருந்தேன். மூணு பிள்ளைகளை பெற்றோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய மலரும் நினைவுகளை, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நான் அசை போட்டு பார்த்தேன். ஏதோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள் எல்லாரும் கேட்குறீங்க, அதுக்காக நான் சொன்னேன். என்ன சொன்னேன், மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுப்பேன்ப்பா ஒரு ரெண்டு முழம், என் பொண்டாட்டியை பார்ப்பேன், பேசுவேன், ரெண்டு பேரும் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தோம் எங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னது ஒரு குற்றமா? காலையில் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இவ கேட்குற கேள்வியை கேட்டீங்கன்னு வைங்களேன், காதால் நீங்கள் எனக்கே இவ்வளவு, அதாவது நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்த கேட்குற உங்களுக்கே அவ்வளோ தூரம் சங்கடமாக இருக்கும். சீ, என்ன ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து அதிர்ச்சி அடைவீங்க. அந்த அளவுக்கு கேவலமாக இவளை நினைப்பீங்க. நான் இவளை கேவலப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ரெண்டு மூணு நாளாக இவளை பற்றியே எதுவுமே, ஏய் போங்கடா, நான் வீடியோ போடும்போது தான் டர்ரு புர்ருன்னுக்கிட்டு போவீங்க வருவீங்க, இவ்வளவு நேரம் எங்கே போனாங்கன்னு தெரில. நான் உட்காந்து இங்கே வந்து வீடியோ போட்டாலே போதும், எவனாவது ஒருத்தன் பலூனை கட்டிக்கிட்டு சைக்கிளை ஓட்டுவேன், இல்லையா யாராவது ஒரு ஆளை நான் தம்பி ஓரமாக ஓட்டுறான்னா அப்பா வந்து என்னை அடிக்க வருவார். இதுதான் என் பொழப்பு. சரி விடுங்க, போயிட்டேன் அவன். என்ன சொல்ல வந்தேன், மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்த மேட்ரு அதை பேசினேன்னா அப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆமாம் மல்லிகைப்பூ வந்து வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி லைவில் சொன்னேன்ல. அதுக்கு இவ என்கிட்ட கேட்குறா காலையில், மல்லிகைப்பூ வந்து வாங்கி கொடுப்ப ரைட்டு, அந்த மல்லிகைப்பூவை வச்சுக்கிட்டு அவள் உன் கூட இருப்பாளா, இல்லை வேற வெ வெளியூர்காரன்ட்ட போய் படுப்பாளா, இல்லை வெளிநாட்டுக்காரன்ட்ட போய் காட்டுவாளா? இந்த வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை, இந்த வார்த்தையை பேசலாமா? ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னால் அனாதை பணம்னு சொன்னேன், உன்னைய தூக்கி போடுறதுக்கு நாலு பேர் கிடையாதுன்னு சொன்னேன். அப்போவே உனக்கும் எனக்கும் பயங்கரமான லடாய் சண்டை ஆரம்பிச்சிருச்சு. சரி போய் தொலையுதுன்னு விட்டாச்சு. அவள் ஏழரை பிடிச்சவ ஏதோ இன்னைக்கு நிலைமைக்கு அவள் வாயில் வந்து சனி தாண்டவமாடுது, நம்மளே ஒதுங்கி போவோம்னு சொல்லி ஒதுங்கி போனேன். திருப்பி என்ன பண்ணா, ஏசி வாங்கி கொடுத்துட்டு பொண்டாட்டியை கூட்டி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சு ஒரு வீடியோ போட்டான். ஏசியை வாங்கி கொடுத்தா அப்போ உனக்கு நான் ஏசியை வாங்கி கொடுத்து உன்னைய கூட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கானான்னு கேட்டதுக்கப்புறம் அடங்குனான். அப்பையும் அடங்கலை, மன்னிப்பு கேட்கலை. சரி போய் தொலையுது, நம்ம இங்கே தானே இருக்கோம்.
எனக்குன்னே வர்றாங்க போல. நான் பாட்டுக்கு சிவனேன்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ இங்கிட்டு போகிறாங்க, அங்கிட்டு வர்றாங்க. எனக்குன்னே சைலன்சரை பிடுங்கி விட்டு வண்டி ஓட்டுவாங்க போல. ஆ என்ன சொன்னேன்? ஐயையோ திருப்பி மறந்துட்டேன் பாருங்க. ஆ உன் பொண்டாட்டி வந்து பூவை வச்சுட்டு உன்கிட்ட மாத்திரம் படுப்பாளா, இல்லை வெளியூர் வெளியூர்காரங்கள்ட்டையும் வெளிநாட்டுக்காரங்கள்ட்டையும் படுப்பாளான்னு சொல்லி கேட்குறாளே, இதுக்கு அர்த்தம் என்ன? இப்படி பேசலாமா? இல்லை ஏற்கனவே நான் பல தடவை இவளுக்கு எச்சரிச்சிருக்கேன். சரி போனால் போகுது, சரி நம்மளும் வந்து இவ கூட இருந்தால் இந்த ஃபேஸ்புக் வீடியோ, இந்த விழுதுகளுக்கு வீடியோ, சிக்கா சூர்யா அபிஷியலு, அப்புறம் இவ கூட சேர்ந்து வீடியோன்னு சொல்லி வீடியோ போடுறது, பத்து மணி லைவு எல்லாமே கெட்டு போகுது. இவ கூட சண்டை போட்டுட்டு நான் அங்கேக்கு இங்கேக்கும் அலைய முடியுமா? திருநகர்லேருந்து இங்கே சுப்பிரமணியபுரம் வர, திருப்பி போக, திருப்பி வர, பத்து மணி லைவ் இங்கே போட்டேன்னு வைங்க, திருப்பி இங்கேருந்து அங்கே போக பதினொன்று முடிஞ்சு பதினொன்றரை ஆயிரும். சரி இதுக்கெல்லாம் வேணான்ட்டு தான் சரி ரைட்டு நம்மளால் அலைய முடியாது, நம்ம என்ன வயசு பயலை வண்டியில் இங்கிட்ட அங்கிட்டு கேடிஎம் பைக்கில் சுற்றுறதுக்கு, நானே ஒரு பேசினோ வச்சுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு ஏதோ வீடியோ போட்டுக்கிட்டு ஏதோ உங்களை மகிழ்விச்சுக்கிட்டு இருக்கேன். நைட்டு பத்து மணி வீடியோ போட்டாலும் அப்படித்தான் உட்காந்துக்கிட்டு எதையாவது ஒன்று திருப்பி திருப்பி பதிலுக்கு பேசுகிறான். இப்போ இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை. இதுக்கு நான் திருப்பி பதிலுக்கு நான் கேட்டேன்னா, என் பொண்டாட்டி நீ கேட்குறீல, பூவை வச்சுக்கிட்டு நீ வந்து உன் கூட படுப்பாளா, இல்லை வந்து பக்கத்து ஊர்க்காரன்ட்ட படுப்பாளா, இல்லை பக்கத்து நாட்டுக்காரன்ட்ட படுப்பாளான்னு கேட்குறியே, ஓம் புருஷன் உன்னைய உள்ளூரில் மாத்திரம் கூட்டி கொடுத்தானா, இல்லை வெளிநாட்டுக்கும் கூட்டி கொடுத்தானா, இல்லை அதை தாண்டி அயல் நாட்டுக்கும் துபாய், பஹ்ரைன், இன்னும் சிங்கப்பூர், மலேசியா எல்லா ஊருக்கும் கூட்டி கொடுத்தானா? நான் உன் கூட வந்து சேரும்போது உன் புருஷன் அனுமதியோடு தான் நீ சிங்கப்பூருக்கு போயிருப்ப. நான் வந்ததுக்கப்புறம் தான் உன்னைய தடுத்து நிறுத்தினேன். இல்லாட்டினா இந்நேரம் அவன் கூட சேர்ந்துருந்தேன்னு வைக்க, பாலவிநாயகத்து கூட கலைச்சேவை புரிஞ்சு இன்னும் எத்தனை நாடுகளை நீ சுற்றி இருப்பேன்னு தெரியலை. அதுக்கு முதல்லையே நீ கத்தார் போயிட்டு வந்திருக்க, அதுக்கப்புறம் சிங்கப்பூர் போயிருக்க. இதெல்லாம் என்னை பார்க்கறதுக்கு முன்னால். என் கூட வந்ததுக்கப்புறம் உன்னைய நான் திருத்தி வச்சிருக்கேன். எந்த வெளிநாட்டுக்கும் போகக்கூடாது, எங்கேயுமே எதையும் காட்டக்கூடாது, அவுத்து காட்டக்கூடாதுன்னு சொல்லி உன்னை நான் தடுத்து உன்னைய நல்வழிப்படுத்தி வச்சிருக்கேன். ஆனால் நீ என்ன சொல்கிற, மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து என் பொண்டாட்டியை போய் நான் வந்து நாலு ஊருக்கும் நாலு நாட்டுக்கும் அனுப்பி வச்சேங்கிற. சரி அதே திருப்பி உன்னைய கேட்குறேன், உன் புருஷன் உன்னை எத்தனை ஊருக்கு அனுப்புனேன் சொல்லு? உன்னை எத்தனை ஊரில் வந்து அனுப்பி விட்டுட்டு வெளியே வாசலில் உட்காந்து விளக்கு பிடிச்சேன்? எத்தனை ஊரில் வந்து உனக்கு டார்ச் லைட் அடித்தேன், விளக்கெண்ணெய் வாங்கி கொடுத்தேன் போடுறதுக்கு? நான் கேட்பேன்ல, கே கேட்பேனா கேட்க மாட்டேனா? அப்போ எனக்கு ஆத்திரத்தை கிளப்பி விடுறது யாரு? ஆ நீ வந்து உன் குடும்பம் ஒழுங்காக இல்லாமல், உன் புருஷன் சரியில்லாமல் குடிகார புருஷனை கட்டிக்கிட்டு வாழ்க்கையில் சீரழிஞ்சு போய் சின்னாவனமாகி தெருவில் தெரிஞ்ச. செட்டிப்பாளையத்தில் ஒரு துணூண்டு வீட்டுக்குள்ளே வாழ்கிறதுக்கே வசதி இல்லாமல் இடுக்க முடிச்ச மாதிரி ஒரு அடுப்படி, ஒரு ஒரு பத்துக்கு பத்து ரூமு, அதுலேயே கட்டில், அதுலேயே நீ உன் குடும்பமாக குடும்பம் நடத்திக்கிட்டு வாழ்ந்த. உன்னைய கூப்பிட்டு வந்து நான் வச்சதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்து இப்போ பெரிய வீடை வாங்கி கொடுத்து சோபா, கட்டிலு, மெத்தை, ஏசி, காருன்னு வச்சதுக்கு நீ என்னை வந்து என் பொண்டாட்டியை வந்து நீ தப்பாக பேசுவ. இப்போ நான் என் பொண்டாட்டிக்கு பெர்மிஷன் கொடுப்பேன்ல, நீ இவளை பேசி கிளின்னு அவள் பாட்டுக்கு சும்மா இருக்கா. நீ என்னைய வம்புழுக்கிறதா இருந்தால் வம்புழு. நான் என்ன சொன்னேன், ஒரே வார்த்தை, நீ என்னைய பேசிக்க ஆயிரம். நான் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தேன்னு சொல்றியா? ஏ யாருக்கு வாங்கி கொடுத்த? சுமிக்கு மாத்திரம் வாங்கி கொடுத்தியா, இல்லை ஊரில் இருக்கிற வேற எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்தியா? அப்படி கூட நீ கேட்டிருந்தா கூட என்னைய திட்டுறதா போயிருக்கும். எத்தனை பொம்பளைகளுக்கு நீ வாங்கி கொடுத்தேன்னு கூட கேட்டிருந்தா கூட நான் என்னோட போயிருக்கும். சுமி பாட்டுக்கு பேசாமல் இருக்குது. இதில் யதார்த்தம் என்னன்னா, சுமி வந்து இவளை வம்புழுக்கிறதே இல்லை. இவளா என்ன பண்ணுறா, வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுனா மாதிரி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டுறா. சுமி வந்து இவளை மாதிரி பொறுமையாக பதில் சொல்ல தெரியலை. லைவ்ல உட்காந்துக்கிட்டு டென்ஷன் பார்ட்டி சுமி, என்னைய மாதிரி டென்ஷனில் பிபி ப்ரெஷர் ஏறி போய் கத்துது. லோ சுகர் வேற, அதுக்கு கத்துது. கத்தி டென்ஷன் ஆக்கி விட்டு இவ குளிர் காயிறா. இவளுக்கு இப்போ என்னன்னா, ஒன்று நான் மண்டையை போடணும், இல்லைன்னா சுமி மண்டையை போடணும். ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் சாவணும். அப்போ தான் இவன் நிம்மதி அடைவா போல. என் என் குடும்பத்தில் ஏற்கனவே இல ஏற்பட்ட இழப்புகள் பத்தாதா? எதனால எனக்கு இவ்வளோ என் மருமக இறந்துச்சு, எங்கள் அம்மா வந்து மன உளைச்சலில் இறந்து போயிருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் யார்? பெட்ரோல் பிச்சையை போய் வம்புழுத்தது யார்? நானா? நான் கூட அந்த அம்மாட்ட எத்தனையோ தடவை மன்னிப்பு கேட்டிருக்கேன், கண்ணீர் விட்டுருக்கேன். என் குடும்பத்தை விட்டுருங்க, எங்கள் அம்மாவுக்காக விட்டுருங்கன்னு சொல்லிலாம் காலில் கூட விழுகிறேங்கன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இவ என்ன பண்ணா, கெத்து காட்டுறேன்னு சொல்லி தேவையில்லாமல் அந்த அம்மாவை வம்புழுத்து அவளை டென்ஷன் ஆக்கி அது திருப்பி வந்துக்கிட்டு இவளை பிடிச்சி உள்ளே போடுறதும் இல்லாமல் கூடவே என்னையும் துணைக்கு சேர்த்து அனுப்பி விட்டு என் வாழ்க்கையில் எத்தனை தடவை, ரெண்டு தடவை நான் ஜெயில் பார்த்தது பூராமே இவனால தான். இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் கூட க சமாதானமாக போயிடுவேன். யாரு கூடயுமே இந்த கமாண்டு போடுறாங்க, என்னை திட்டுறாங்க, மூணாவது நாள்லேயே வந்துடுவாங்க, மாமா விடு மாமா, நீ என்னை மன்னிச்சிரு, நாங்களும் உன்னை மன்னிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு சமரசமாக போயிடுறாங்க. நேற்று கூட எவனோ வந்து மன்னிப்பு கேட்டால், நான் இப்போ மன்னிப்பு கேட்குற மனுஷன், மன்னிக்க தெரிஞ்ச மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்ச பெரிய மனுஷன்ட்டு போனேன். அப்படி கேரக்டர் நான். அதே மாதிரி தான் இப்போ அந்த அம்மாவை வச்சு தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு அந்த அம்மா ஆகாத வேலையை பார்த்து இன்னைக்கு போய் குண்டாசும் போக்சோவில் உள்ள கிடக்கு. எல்லாத்துக்குமே காரணம் யார்? இவ தான். ஆக பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கிறதே இவ தான். இவ எல்லாத்தையும் செஞ்சிருவா. செஞ்சுப்புட்டு செஞ்சுப்புட்டு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மேலே பூரா பழிய போடுறது. நீ தான் தப்பாக பேசுகிற, உன் பொண்டாட்டி தான் என்னை தினம் திட்டுறா, நீங்கள் ரெண்டு பேரும் என்னை பேசி பேசி சம்பாதிக்கிறீங்க இப்படின்னு சொல்கிறாளே, இவ யாரை வச்சு பேசி சம்பாதிக்கிறா? எங்களை இப்போ நாங்கள் பேசவே மாட்டேன். நான்லாம் என்னைய பற்றியே பேசினாலே வீடியோ போட்டப்போ நான் பாட்டுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு காமெடியாக பேசி ஒரு கவலையை மறக்கிற மாதிரி ஒரு மணி நேரம் சிரிக்க வச்சுட்டு போயிடுவேன். ஆனால் இவ என்ன பண்ணுவா, எல்லாருக்கிட்டையும் என்னைய கெட்ட பேராக்கி விடுறது. மியா கிட்ட அப்படித்தான், இப்போ மெர்சி மாட்ட, தீபா பிள்ளைகிட்ட, சங்கரநாராயணன்ட்ட, பரலோகத்துக்கிட்ட பூரா பேர்கிட்ட என்னைய பற்றி அவதூற பரப்புறது. தேவையில்லாமல் என்னைய பற்றி அதை அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. இன்னொரு நாள் சொல்கிறேன். ஏன்னா சில விஷயங்கள் இருக்குது, என்னால் அப்படிலாம் மூடி மறைக்க முடியாது. பப்ளிக் பண்ணிடுவேன், வெயிட் பண்ணுங்க. அதுக்கு ஒரு சண்டை வரும், அன்னைக்கு நடக்கும் ஒரு பெரிய பிரளயம். அப்போ நான் சொல்கிறேன் என்ன நடந்துச்சு ஏதுன்னு சொல்லி, சரியா? அதனால் இவ வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறா, என் பிள்ளைகளையும் என் பொண்டாட்டியவும் தேவையில்லாமல் இழுக்கிறா. சரி, ரெண்டாவது இவன் நேற்று கோயிலுக்கு போயிட்டான்.
திருப்பரங்குன்றத்துக்கு போய் சாமி கும்பிட போயிட்டு வந்தா. நான் தான் சொன்னேன், நான் லைவ் போட போகிறேன், ஒரு மணி நேரம் நீங்கள் இருக்காத, கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே உக்காந்துட்டு காலார மெதுவாக வா அப்படின்னு சொல்லி நான் தான் அனுப்பி விட்டதே. நான் தான் அனுப்பி விட்டுட்டு தான் பேசினேன். பேசினேன்னா அதோட முடிஞ்சு போச்சுல. இந்த விழுதுகள் விழுதுகள் உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்கள் காலில் கூட நான் விழுகிறேன், விழுதுகளே உங்கள் காலில் கூட நான் விழுகிறேன், தயவுசெய்து இந்த பட்டன் போடுற வேலையை விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் தான் வந்து இதுக்கு மூல காரணம். நீங்கள் தான் அந்த நாரதர் வேலையை பார்த்துருக்கீங்க. என்ன பண்ணியிருக்கீங்க? அவள் வந்த உடனே, எக்கா நீ போயிட்ட, அவர் சொல்கிறாருக்கா சுமிக்கு வந்து ரெண்டு முழம் பூ வாங்கி கொடுப்பாராம், ரெண்டு பேரும் வந்து அஜால் குஜால் பண்ணுவாங்களாம், ஆலோசனை கூட்டம் போடுவாங்களாம், சந்தோஷமாக இருந்தாங்களாம், அந்த சந்தோஷத்தை கெடுத்ததே நீதானாக்கா, இப்படி பேசுகிறாருக்கா மாமா அப்படின்னு சொல்லி பட்டனை போடுறீங்க, அண்ணன் இப்படி பேசுகிறாருன்னு சொல்லி. உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்? நான் பாட்டுக்கு லைவில் ஏதோ என்னுடைய சந்தோஷத்துக்கு ஏதோ என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பேசுகிறேன், அதை போய் இவகிட்ட போய் பட்டனை போட்டு விடிய விடிய என்னை ஏன் சண்டை போட வைக்கிறீங்க? நான் கேட்குறேன், உங்களுக்கு நான் என்ன பண்ணேன்? என் லைவில் இப்போ நான் இதே மாதிரி எனக்கு எத்தனையோ பேர் அனுப்புகிறாங்க, சூர்யா வந்து உங்களை இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க, உங்களை வந்து இப்போ இப்படி கேவலம் கேவலமாக புரோக்கருங்கிறாங்க, உங்கள் பொண்டாட்டியை கூட்டி கொடுத்தீங்களா, ஏசி வாங்க இப்படிலாம் சொன்னாங்க. இந்த கிருத்திகா ராஜேஷ் கமெண்டை பார்த்தீங்கல்ல, இதுக்காக சண்டை வந்துச்சுல, எது அது நியாயமான சண்டை. என்னை தப்பாக பேசுனா நான் சண்டை போட்டேன், தேவையில்லாமல் என்னை பேசின வார்த்தைக்காக சண்டை போட்டேன். என் பொண்டாட்டிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்ததுல என்ன குத்தம்? ஏன் கட்டின பொண்டாட்டிக்கு தாலி கட்டின புருஷன் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கக்கூடாதா? இது இப்போயா வாங்கி கொடுத்தேன்? இல்லை இப்பயும் தான் எப்பயும் பார்க்க போகிறேன். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளோ ஒரு நாளோ மாதத்துக்கு ஒருக்காவோ போய் என் பொண்டாட்டியை பார்க்குறேன். நான் என்ன மல்லிகைப்பூவை வாங்கிட்டு வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்? அதையும் தான் சொன்னேன்ல லைவில், மல்லிகைப்பூ எங்கே நான் வாங்கி கொடுக்குறேன்? அப்போயாவது மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பேன். இப்போ அது கூட இல்லைன்னு தானே சொன்னேன். அப்போ இவ புரிஞ்சுக்கிறணுமா இல்லையா? சரி, அவருடைய கடந்த கால வாழ்க்கையை அவர் பேசுகிறாரு அப்படின்னு போகாமல் ஏன் வாங்கி கொடுத்த? நீ வாங்கி கொடுத்தா அவள் உனக்காக மாத்திரம் வச்சுக்கிட்டு படுத்தாளா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு படுத்தாளா, இல்லை பாரின்காரனுக்கு படுத்தாளா அப்படின்னு சொல்லி அவளோட யூரினை போய் நீ எதுக்கு குடிக்கிற? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? நியாயமான கேள்வியா இல்லையா? இனிமே நான் சொல்லிட்டேன் ஒரே முடிவு, என் பொண்டாட்டி பேச்சை எடுக்க எடுக்க என் பொண்டாட்டியும் உனக்கு பதிலடி கொடுப்பா. அதே மாதிரி நானும் உன்னைய பழி வாங்குவேன். உன் கூட சரக்கு அடிக்க மாட்டேன், ஆலோசனை கூட்டம் போட மாட்டேன், உனக்குன்னு சொல்லி எதுவும் செய்ய மாட்டேன். வாரத்தில் ஒரு நாள் தான் எல்லாமே. உன்கிட்ட பேசவே மாட்டேன். ஒரு வீட்டுக்குள்ளே நீ வேற யாரோ நான் வேற யாரோ. உனக்கு என்னைக்கு உன அச்சீவ்மெண்ட் முடியுதோ, இந்த வீடு வாங்கி கொடுக்குறதோ இல்லை வாச ஏதாவது உன் ஊரில் ஒரு வீடை வாங்கி கொடுக்குறதோ ஏதோ ஒன்று, அதை முடிக்கிற வரைக்கும் நீ என்கிட்ட எந்த பேச்சும் வச்சுக்கிறாத, என்னைய டச் பண்ணாத. நீ நான் உன்னைய தொட மாட்டேன், நீ என்னைய தொடாத. ரெண்டு பேரும் பேரளவுக்கு வீட்டுக்குள்ளே இருப்போம். எதுக்கு வேணாம், அந்த அவனுக்கும் ஸ்கூல் லீவ் விட போகுது, உன் பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் இழுப்பூர்லாம் விடாத. இன்றைக்கி கூட பிளான் அதுதான். இவ இலுப்பூர் இது மொதல் தாராபுரத்தில் போய் கோகுலை கூப்பிட்டு வர போகிறாளாம். கூப்பிட்டு வர்றதுக்கு திலீபாவை அனுப்ப வேண்டாம், நீ போ, திலீப்பாவை அனுப்பிட்டு நீ சரக்கு அடிக்கணும்ப, சல்லாபம் உல்லாசம்ப வேணவே வேணாம். நீ கிளம்பி போய்க்கிட்டே இரு, பிள்ளைய கூட்டு வா. அவனை வந்து அவனையும் இவனையும் வச்சு வீட்டில் வச்சு பாரு. உங்கள் அம்மா ஊருக்கெல்லாம் அனுப்பாத, இழுப்பூருக்கெல்லாம் போக வேணாம். பிள்ளைய உன் கண்ட்ரோலில் வை. இழுப்பூரில் நீ போய் விட்டுட்டு அந்த அந்த பயலுக அந்த வேக்காடில் படுத்து கிடக்கவ. அந்த அம்மா வீடு எவ்வளோ பெரிய வீடு நீங்களே சொல்லுங்கள். ஒரு பத்துக்கு பத்து ரூமு, அதுக்குள்ளேயே ஒரு கட்லு, அதில் ஒரு ஃபேனு. ஒரு பத்து நிமிஷம் அந்த வீட்டுக்குள்ளே உட்கார முடியல என்னாலையெல்லாம். பார்த்தா வெக்க அப்படியே ஹாஸ்பிட்டல் சீட்டு தலையில் இறங்குது வெக்க. போயிட்டு வந்தது அந்த மூக்குலையும் தான் அங்கேயும் இந்தாருங்க. இது வந்து அவள் எண்ணெயெல்லாம் ஊற்றலை, இது வந்து இந்த கக்கட்டி மாதிரி வந்துச்சு, கட்டி மாதிரி பரு மாதிரி. எதனால் வந்துச்சு? கோயில் திருவிழாவுக்கு போகிறதுக்கு முன்னால் உள்ள வீடியோவை போட்டு பாருங்கள். பிடாரி கோயிலுக்கு போனோம் பாருங்கள், இலுப்பூர், அதில் இருக்காது இந்த கட்டி. அதுக்கப்புறம் அந்த அம்மா வீட்டில் போய் ஒரு அரை மணி நேரம் வீட்டுக்குள்ளே உட்காந்தேன். அப்படியே ஹீட்டு இறங்கி கண்ணில் கொ கொப்பளம் மாதிரி போ போட்டுருச்சு. இதுதான் உண்மை. என்னாலேயே ஒரு அரை மணி நேரம் இருக்க முடியலையே. அந்த பையன் என்ன பண்ணுவேன், எங்கேயும் போக மாட்டேன். இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பத்துக்கு பத்து ரூமுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் சீட்டு வெக்கையில் படுத்து விளாண்டுக்கிட்டே கிடப்பேன். அவன் உடம்பு சூடு பிடிச்சி போய் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகி ஏதாவது கொப்பளம் கட்டி வேனை கட்டி வேக்கூறு வெயிலுக்கு வராதா? உங்கள் அம்மாவுக்கு அதே இடத்துல இருந்து பழகிருச்சு. இவனை நீ ஏசிக்குள்ளேயே போட்டு வளர்க்குறப்ப இப்போ இந்த வந்ததுலேருந்து இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆகுது. கொஞ்ச நேரம் தான் அந்த பக்கத்து ரூமில் இருப்பான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், நேராக எங்கள் ரூமுக்கு வந்துடுவான். ஃபுல்லாக நைட்டு இங்கே தான் உட்காந்துட்டு படுத்துக்கிட்டு விளாடுவான். அப்போ ஏசிலேயே பழக்கி வச்சுருக்க ஃபேன் இருக்குது மூணு ரூமில். இப்படி உள்ளவனை கொண்டு போய் இலுப்பூரில் போய் விட்டு எதுக்கு கோகுல மாத்திரம் வச்சுக்கிறேன், திலீப்பாவை போய் அங்கே விடுறேங்கிறியே. அப்போ உன் சுகத்துக்கும் உன் சந்தோஷத்துக்கும் பிள்ளைகள் எதுக்கு பலிகடா வாக்குற? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? ஏன் எல்லார் வீட்லேயும் தான் பிள்ளைங்க இருக்காங்க. கோடை விடுமுறை எல்லாருக்கும் விட்டுருக்காங்க. உன்னைய மாதிரி தான் எல்லாரும் போய் அவங்க அம்மா ஊர்லேயோ மாமியார் வீட்லேயோ இல்லை வந்து சொந்தக்காரங்க வீட்லேயோ விட்டுட்டு வீட்டில் வந்து வேறு ஏதாவது ஆலோசனை கூட்டமோ இல்லை வந்து குடும்பம் நடத்துகிறாங்களா? இல்லை இல்லை, எல்லாருமே அவங்க வீட்டில் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பிள்ளைங்க இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி கண்ணியத்தோடு தானே எல்லா குடும்பமும் வாழுது. ஏன் அதை மாதிரி உனக்கு வாழ தெரியாதா? அப்படி உனக்கு வந்து ஒரு இது தேவைப்படுதா? பிள்ளைகளை விட உனக்கு வந்து அது தேவை. முருங்கா சமாச்சாரம். நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? எதுக்கு அது வேணாங்கிறேனா? கேட்டால் என்ன சொல்லுவா? உன் பொண்டாட்டி உனக்கு பிளான் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் போய் பேசி இந்த மாதிரி வந்து நீ சொல்லு, அவ கூட சேராதன்னு சொல்லி உன் பொண்டாட்டி உன்னை தூண்டி விட்டுருக்கா, அதனால நீ வந்து என்கிட்ட இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பிட்டை போடுவா. நான் சொல்கிறேன், எனக்குன்னு சொல்லி சுய புத்தி இல்லையா? நான் யோசிப்பேன்ல, நீங்கள் இருக்கீங்க என்கிட்ட கேட்க மாட்டீங்களா? ஏமாமா ரெண்டு பசங்க இருக்காங்க, இதை கொண்டு போய் அந்த ஊரில் போய் அந்த வெக்க வேக்காட்டில் விட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு எங்கனால அந்த அம்மா வீட்டில் இருக்க முடியாமல் லாட்ஜில் ரூம் போட்டு தங்கியிருந்தோம். அப்படி இருக்கும்போது அந்த சின்ன பயலுக என்ன பண்ணுவானுங்க, அவங்கள போய் அந்த அம்மா கிட்ட போய் ஒப்படைச்சிட்டு வந்து நீங்கள் அப்படி உல்லாசமாக சல்லோ சல்லாபமாக இருக்கணுமா? உனக்கெல்லாம் என்னையா புத்தி இருக்கா இல்லையா? நீ எல்லாம் அறிவு சோறு திங்கிறியா இல்லை சோத்தை விட்டு லத்தியை திங்கிறியா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா என்னைய கேள்வி? உனக்கு அதெல்லாம் கிடையாது, நீ உதுத்து திரியிற. நான் அப்படியா?
எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், மான மரியாதை இருக்குது. இவங்களுக்காக நான் நடிக்கிறேன். சரி போகிறாங்க, என்னமோ போட்டு போகிறாங்க கமெண்ட்லன்னு நல்லா சுள்ளுன்னு எனக்கெல்லாம் கோவம் வந்துடும். என் பிள்ளைகளை நான் அப்படி வளர்க்கலை. நாங்கள் எல்லாமே மூணு பிள்ளைய பெற்றும் எங்கள் கூடத்தான் வச்சுக்கிட்டோம், குடும்பமாக தான் இருந்தோம். ஒரே ரூமு, ஒரு வீடு, ஒரு அடுப்படி, ஒரு ஹால் தான் இருக்கும். இவ இதுலேயே நாங்கள் குடும்பம் நடத்தினோம். ஒரு பெட்ரூம் தான் இருக்கும். இதுலேயே குடும்பம் நடத்தி தான் நாங்கள் வாழ்ந்தோம். சுமி வாழ்ந்துச்சு, நான் வாழ்ந்தேன். எங்கள் குடும்பம் அப்படித்தான் வாழ்ந்துச்சு. எல்லார் குடும்பமும் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளோ இருந்தாலும் அந்த பிள்ளைகளை விட்டு கொடுக்காம போகிறது தான் தாய்க்கு அழகு. நீ தாயா எச்சக்கலை நாய், நல்லா கேட்பேன் நாக்க போடுங்கிற மாதிரி எதுக்கு அலையுது பாருங்க எச்ச. இதெல்லாம் இப்போ உண்மையிலே சொல்கிறேங்க. இன்னும் எவ்வளவோ விஷயம் பேசலாம். இன்னைக்கு நான் முடிவெடுத்திருக்கிறது இதுதான். இவ என் பொண்டாட்டியை பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இனி என் பொண்டாட்டி பேச்சையே எடுக்கக்கூடாது. சுமிங்கிற வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடாது. பாப்பா நோவுதுங்கிறது, வலிக்குதுங்கிறது, இதெல்லாம் பேசுனா உன்னைய அப்புறம் நான் வந்து சும்மா தருவானா காசுன்னு நான் கேட்பேன். இனிமே ஒவ்வொரு அடியும் சுமிக்கு கொடுக்க நான் உனக்கு திருப்பி அதை பல மடங்காக கொடுப்பேன். அது சவுக்கால் அடித்த மாதிரி இருக்கணும் உனக்கு. நான் கேட்குற ஒவ்வொரு கேள்வியும். இனி உனக்கு பதிலடி சுமி கூட கொடுக்க வேணான்றவேன். அமைதியார் சுமி, இவளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு தெரியும். இவளை எப்படி எப்படி இவளுக்கு வந்து இவ டைப் டைப்பாக மா மூஞ்சியை மாற்றுவா, சம்பளம் வர்றப்ப எப்படி நடிப்பா, சம்பளம் வந்ததுக்கப்புறம் இவளுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எனக்கு தெரியும். இனிமே என் ராஜ்யம் எத்தனை நாளைக்கு இங்கே ஓன் ராஜ்யம் நடக்கும். இனி நான் ஆம்பளையாக நடந்து காட்ட போகிறேன். வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? Take care, bye.